கொஞ்ச காலத்துக்கு முடியும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஊர்ல போய் இருந்து இவர் மாதிரி ஒரு ஆள் உண்டாங்கிற மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு மாசம் நடிச்சுட்டா போதும் அந்த ஊர்ல நம்மளை ஏத்துக்கிறோம் அதுக்கப்புறம் நம்ம சொல்லலாம் தலைவர்களா சொல்லிட்டு போயிடலாம் ஆனா எங்க பிறந்தோமோ எங்க வாழ்ந்தோமோ அங்கு போய் நான் வந்து அல்லாஹ்வுடைய தூதரு என்று சொல்லி அதுக்கு எது ஆதாரமா அல்லாஹ் வைக்க சொல்றான்னு கேட்டா நபிகள் நாயகம் சல்லாஹலை செல்லும் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான் நபிய நீங்க சொல்லுங்க என்ன சொல்லுங்க பக்கத்து லபிஸ் து தீக்கும் உமுரம் மின் கபலிகி இதுக்கு முன்னால் பல வருடங்கள் நான் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே அவளா தாக்கிலும் இதை சிந்திக்க மாட்டீர்களா அதாவது எப்படி அவர் தன்னுடைய தூதுத்துவத்தை நிரூபிக்க சொல்றான்னு கேட்டா வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தேன் சின்ன பிள்ளை அத கணக்கு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் விவரம் தெரிஞ்ச காலத்தில் இருந்து நான் வாழ்ந்திருக்கிறேன் அப்ப உங்கள்ட்ட நான் வாழ்ந்த வகையில் எல்லாரும் இருபது வருஷமாவா ஒருத்தன் வந்து அப்பளுக்கு இல்லாம நடிக்க இந்த மாதிரி இறை சொல்வதற்காக இருபது வருஷத்துக்கு முந்தைய ஒருத்தன் வந்து பிளான் பண்ண ஏழு இறை நம்ம இருபது வருஷத்துக்கு பிறகு சொல்லணும் பிளான் பண்ணி யாரா நடிக்கலுமா உங்களோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் உங்களை மாதிரியே இருக்கிறேன் உங்களோட வாழ்ந்த வகையில நான் போய் சொல்லி இருக்கிறேனா இதுக்கு இது கொண்ட அர்த்தம் என்ன நான் உங்களோட வாழ்ந்திருக்கிறேன் அதை நீங்கள் விளங்க மாட்டீர்களா அப்ப முகமது சல்லா உலை செல்லம் அவர்கள் எல்லா வகையிலும் மனிதராக இருந்தார்கள் நம்மள மாதிரியே சாப்பிட்டார்கள் நம்மள மாதிரியே குடித்தார்கள் நம்மள மாதிரியே தூங்கினார்கள் நம்மள மாதிரியே இயற்கை உபாதைகளுக்கு ஆளானார்கள் கவலைப்பட்டார்கள் கஷ்டப்பட்டார்கள் நோய்வாய்ப்பட்டார்கள் மனை மக்களோடு வாழ்ந்தார்கள் புள்ளகுட்டிகளை பெற்றார்கள் இதெல்லாம் வந்து எந்த வகையில் இது தனித்தன்மை அவர்கள் பார்க்கல அப்படி நம்மள மாதிரிதான் இவர் எல்லா வகையிலும் இருக்கிறாரு என்று நினைக்கப்படுற ஒரு ஆள் போய்கிட்டு நான் அல்லாவுடைய தூதருங்கிறாரு அதுக்கு எதை சான்றா காட்டுறாரு சொன்னா என் வாழ்க்கை தான் சான்று நான் அல்லாவுடைய தூதர் என்பதற்கு என்ன சான்று கேட்டா நீ செஞ்ச இருபது வயசுல நீ செஞ்சதை நான் செஞ்சனா நீ இருபத்தஞ்சு வயசுல செஞ்சதை நான் செஞ்சேனா நீ முப்பது வயசுல என்னென்ன பண்ணி அதை நான் செஞ்சனா நீ முப்பத்தஞ்சு வயசுல என்னென்ன பண்ணி அதை நான் செஞ்சேன் போய் செய்வான் எல்லாரும் நீ என்ன செஞ்சு நீங்க அத்தனை பேர் என்ன செஞ்சீங்களோ அது மாதிரி நான் செஞ்சேனா அப்படின்னு சொல்லி முகமது சல்லா அலை செல்லம் அவர்கள் நான் அல்லாஹ் தேர்ந்து தான் வந்திருக்கிறேன் நான் அல்லாஹ்வுடைய செய்தியை தான் சொல்றேன் என்பதற்கு ஆதாரம் என்னுடைய வாழ்க்கை தன் வாழ்க்கையவே முன்னாடி கொண்டே வைத்து நிரூபிக்கிறார் எப்படி தனித்து வளர்ந்து பார்க்கறீங்களா நான் தான்ப்பா நான் தூதர் என்பதற்கு நான் தான் ஆதாரம் நான் இறை என்பதற்கு வேற யாரும் வந்து சாட்சி சொல்ல வேண்டாம் நான் இறை என்பதற்கு என் கடந்த கால வாழ்க்கை ஆதாரம் எந்த அளவுக்கு ஆதாரம் நபிகள் நாயகம் சல்லாஹ் உலே செல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று அல்லாஹுவால் நியமனம் செய்யப்பட்ட பிறகு முதல் உத்தரவு வருகிறது நீ ஓதுவீர் ஆகாண்டு இருக்கிறாண்டு வருது நீ ஓதுவீர் ஆகாண்டா என்ன அர்த்தம் நீ விளங்கிக்க எல்லாம் ஒருத்தவங்க இருக்கிறானென்பதை ஃபர்ஸ்ட்டு நீ விளங்கிக்க அப்படின்னு உத்தரவு வருது மக்களுக்கு சொல்ல சொல்லி உத்தரவு வரல முதல்ல நீ விளங்கணும் அதான் ஃபஸ்ட்டு ஆர்டர் அதுக்கப்புறம் என்ன உத்தரவு வருது அன்பது ரசி ரத்தக்கள் அக்கரபீன் உன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணு முதல் உத்தரவு நீ ஒழுங்காக தெரிஞ்சிக்க இரண்டாவது உத்தரவு ஊர் உலகத்துக்கு சொல்கிற முந்தி உன் சொந்தத்துக்கு சொல்லு உன் குடும்பத்தாருக்கு சொல்லு அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து குடும்பத்தாருக்கு இந்த ஏகத்துவ கொள்கையை ஒரு கடவுள் கொள்கையை எடுத்து சொல்லி என்று அல்லாஹ் வந்து உத்தரவு போடுறான் உத்தரவு போட்ட உடனே நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லும் அவர்கள் எல்லாரையும் ஒன்றா திரட்டுறாங்க எந்த எல்லாரையும் சொந்த பந்தங்களை அவங்களுடைய குடும்பத்தாரை எல்லாம் ஒன்றா திரட்டுறாங்க தகப்பன்னோடு பிறந்தவர்கள் தாயோடு பிறந்தவர்கள் தகப்பனோட பிறந்தவருடைய பிள்ளைகள் தாயோடு பிறந்தவருடைய பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மகள்கள் கூட என்ன அந்த சபைக்கு அழைக்கப்படுறாங்க பாத்திமார்கள் உள்பட எல்லாரும் அங்கு ஆஜராகி விடுகிறார்கள் எல்லாரையும் அழைத்து வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லம் அவர்கள் நான் வந்து இறை தூதர் இருக்கிறேன் இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருகிறது அப்படின்ற ஒரு மெசேஜை சொல்வதற்கு முன்னாடி அந்த மக்கள்கிட்ட ஒரு நற்சான்ற வாங்குறாங்க இந்த செய்தியை சொல்ல முந்தி ஒரு நற்சாண்டு என்ன சான்று கேட்குறாங்க நீங்கள் இந்த சபாங்கிற குன்றில் குன்றுக்கு அருகே இருக்கிறீர்கள் சபாங்கிறது மக்காவில் உள்ள ஒரு சின்ன மலை குன்று அந்த மலைக்கு பின்புறமாக ஒரு பெரிய கூட்டம் எதிரிகளுடைய கூட்டம் உங்களை தாக்குவதற்காக படையெடுத்து வருகிறது என்று நான் உங்களிடத்திலே சொல்கிறேன் என்று வைத்துக்கொள்ளுங்கள் அசுசுலாசலன் சொல்கிறாங்க சொந்தக்காரங்களாம் அப்படி கூட்டி வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க இந்த மலைக்கு பின்புறமாக உங்களுடைய எதிரிகள் உங்களை தாக்குவதற்காக வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நான் சொன்னால் நீங்க போய் அதை செக் பண்ணாம நெசமா வர்றாங்களா என்று மலையில ஏறி பார்த்து உறுதி செய்யாமல் என் சொல்லை மட்டும் வைத்து நீங்கள் நம்புவீர்களா கேட்கிறாங்க எப்படி கேட்கிறாங்க மலைக்கு பின்னாடி கூட்டம் வருதுங்கிறேன் நீங்க யாரும் மலையில ஏறல மலையை பார்க்கல மலைக்கு பின்னாடி கூட்டம் வருதா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது நான் தான் உங்கள்கிட்ட வர்றேன் இதோ மலைக்கு பின்னாடி ஒரு எதிரி கூட்டம் வருது வருது என்று நான் சொன்னால் அதை நீங்கள் நம்புவீர்களா எல்லாரும் ஒரே குரல்ல என்ன சொன்னாங்க தெரியுமா மா உண்மையை தவிர வேற ஒன்னும் பேசி அறிஞ்சது இல்லையே அவங்க என்ன சொல்றாங்க நம்புவீங்களாவா எப்படி நம்பாம இருக்கிறது நீங்க என்னைக்காவது ஒரு நாள் பொய் சொல்லி இருந்தா அது மாதிரி இன்னைக்கு நினைக்குவோம் நாங்கள் அறிந்தவரை எங்களுடைய நீங்கள் எங்களோடு நீங்கள் வாழ்ந்தவரை பழகியவரை நாங்க சொல்லி உங்களை கண்டதில்லையே மாஜர் பொய் தான் மனுஷன் செய்யறதுல சின்ன தப்புங்க பொய் சொல்லாத ஒரு ஆளுமா சொல்லுமா எல்லாரும் பொய் சொல்றோம் அடுத்தவனை பாதிக்கிற அளவுக்கு சொல்லாதவர்கள் கூட விளையாட்டு போக்களை பொய் சொல்லக்கூடியவர்கள் நிறைய இருக்கத்தான் செய்கிறோம் உறுப்பையும் சொல்லாம ஒரு மனுஷனால வாழ ஏழுமா எவ்வளவு முடியாது அதாவது ஒரு நாளைக்கு போய் சொல்லாம இருக்கலாம் நமக்கு ஒரு நாளைக்கு கூட முடியாது பறிச்சு வச்சு பாருங்க நாளைக்கு புறம் எந்த போய் சொல்வது இல்ல அதுல தேர்வமான தேர முடியாது ஆனால் ஒரு மனிதர் வந்து நாற்பது வருஷ காலம் நாற்பது வருஷத்துல பதினஞ்சு இருபது இருபது வருஷம் கழிச்சுட்டா கூட இருபது வருஷ காலம் ஒரு சொல்லி நாங்க பார்க்கலையே என்று அந்த சமுதாய நற்சான்று வழங்குகிறது என்று சொன்னால் நபிகள் நாயகம் சல்லா ஹுலே செல்லம் அவர்கள் அல்லாவுடைய தூதர் என்பதை எப்படி நிரூபிக்கிறாங்க அல்லாஹ் எப்படி நிரூபிக்கிறான் அவருடைய தனித்தன்மையை காட்டி அவருடைய தூய்மையை அல்லாஹ் என்ன செய்யறான் பிரகடனப்படுத்த செய்கிறான் அப்ப இந்த இஸ்லாம் மார்க்கத்தினுடைய இது ஒரு தனி சிறப்பு யார் இந்த மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்தாரோ அவர் அப்படி அப்பளுக்கு இல்லாத ஆட்களா காட்டுறதுங்கிற சாதாரண விஷயமா சாதாரண ஒரு பெருமை நினைக்கிறீங்களா அப்ப இறை ஆவுறதுக்கு முன்னாடி அதுவும் இறை தூதருக்கு முன்னாடி தப்பு தண்டா இருந்தா கூட அதுக்கு ஏதாவது மக்கள் அது முந்தி உள்ளது தானே இப்ப நான் செஞ்சேனா அப்படின்னு கேட்கலாம் இறை தூதர் பிந்தி நம்ம வாழ்க்கையை சரி பண்ணி கொண்டால் இறை தூதர் ஆகுறதுக்கு முந்தி என பண்ணி இருந்தா கூட மக்கள் வந்து தப்பா எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் இப்ப நம்ம தௌஹீத சொல்றோம் தௌஹீத சொல்றதுக்கு முந்தி நம்ம எப்படி இருந்தோம்னு எடுத்தா தேர்வோமா தேர மாட்டோம் நாலு பேர் சுத்தி கேட்போம் உங்களுக்கு தெரியாதா நீங்க இருந்தானே மூலுக்கு ஓதனிய நீங்க இருந்தானே சிறுக்கு வச்சுன்னு என்னை கேட்டா நாம என்ன பதில் சொல்லுவோம் இல்ல என்ன சொல்லுவோம் ஆமா அது அறியாம காலத்துல செஞ்சது தௌஹீதுக்கு வந்துட்டு நான் செஞ்சேனா அப்படித்தான் நம்ம எல்லாரும் கேட்கறோம் எல்லாரும் எப்படி கேட்போம் தவுள் விளங்காத காலத்துல செஞ்சது ஏன்பா பேசிட்டு இருக்கிறீங்க விளங்குன பிறகு நான் செஞ்சேனா இப்படித்தான் நம்மள யாரா இருந்தான்னு சொல்ல இயலுது செய்யவே இல்லைன்னு சொல்லுமா ஒரு ஆளுக்கு சொல்ல முடியுமா இந்த மனிதரை வைத்தால என்ன சொல்ல சொல்றான்னு கேட்டா எப்படி சொல்ல சொல்றான் மகஜர்ரபுனா அழைக்க இல்லா சிதுகா உங்களிடத்தில் உண்மையை தவிர வேற உண்மை நாங்க பார்த்தது இல்லையே அதனாலதான் பட்டமே கொடுத்தான் சாதிக்கு பட்டம் கொடுத்தான் யாரு அந்த சமுதாயமே நபிகள் நாயகம் செலவாசது கொடுத்த பேர் என்ன உண்மையாளர் நம்பிக்கையாளர் இவரை எத்தனை கோடிக்கு நம்பலாம் இவர் வந்து மோசடி செய்ய மாட்டார் இவர் எந்த கட்டத்திலையும் உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயரை எடுத்து கொண்டு என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் செலவுல செல்ல முடிய தூய்மையை நிரூபிக்கலாம் அது கூட பாருங்க